ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் ஆம்லேட் முட்டை சாதம். இதை சாதத்து கூடயும் சாப்பிட்லாம், இல்லை வெரைட்டி ரைஸ் கூடயும் சாப்பிட்லாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான், ரொம்ப சிம்பிள் தான். வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஸோ 2 முட்டை எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு 4-5 பல் பூண்டு அப்படியே சும்மா தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. ஸோ இவ்வளோ தான். இந்த மசாலாஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், ஆட் பண்ணும்போதும் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு 2 முட்டையை வந்து நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த ஆம்லேட்டில் வந்து அந்த முட்டை ஸ்மெல் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து வராமல் இருக்கும் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிங்க அப்படின்னா. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்திக்கோங்க, சும்மா கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்கோங்க. மீதி வந்து நம்ம வதக்கும் போது சேர்த்திக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டாலே போதும். இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயம் போடாமல் கூட பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி இல்லாட்டி தோசை தவா, பெரிய தோசை தவா இருந்தது அப்படின்னா அதில் கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போது இதில் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், பச்சை மிளகாய், ஸோ அது எல்லாமே சேர்த்திக்கலாம். பச்சை மிளகாவும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் அந்த ஆம்லேட்டை வந்து நல்லா என்ன சொல்கிறது, ஒரு வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அந்த பூண்டை தான் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக பூண்டை சேர்த்திக்கோங்க அண்ட் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம வந்து வெங்காயம் சேர்த்திடலாம். வெங்காயமும் சேர்த்துட்டு வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஸோ அவ்வளோதான். இந்த வெங்காயம் பூண்டு வதங்குற டைம் மட்டும்தான். யூஸ்வலாக இது வந்துட்டு நம்ம ஆம்லேட் மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலுமே நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் சாதம் வடிச்சிட்டு காலையில் வச்சுட்டிங்க, மீதி இருக்குது, அந்த சாதம் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஆம்லேட் முட்டை போட்டு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அது கூட மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/4 ஸ்பூனோட கம்மியாக மஞ்சள் தூள். ஸோ இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணல இல்லையா, ஸோ அதனால் வெங்காயத்தில் வந்து அந்த மசாலா ஸ்கோட் ஆகணும் அப்படின்னா லைட்டாக தண்ணி வந்து தெளிச்சிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் நல்லா சுண்டி ஒரு மாதிரி திக்காகும். அது வரைக்கும் அப்படியே சிம்மில் போட்டுருங்க. ஸோ உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தான் நம்ம வந்து அந்த கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா முட்டை, அதை வந்து நம்ம வந்து உள்ளே சேர்க்க போகிறோம்.
நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன், ஏன்னா அது நல்லா சுண்டி வரணும் அப்படின்றதுக்காக தான். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது அப்படியே எல்லா ஓரங்கள்லையுமே நல்லா எடுத்துகிட்டு நடுவில் குழி மாதிரி பண்ணி நம்ம ஆம்லேட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே மேலே ஊற்றிட வேண்டியதான். ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்ட் ஒரு முட்டை தான் இருக்குது, ரெண்டு முட்டை தான் இருக்குது, இதில் என்ன பண்ணுறது? எப்போவும் ஒரே மாதிரி ஆம்லேட் சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஸோ இது எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே மூடி வச்சுருங்க. பார்த்திங்களா, அப்படியே பபிள்ஸ் வந்து நிற்கிது. இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட நீங்கள் திருப்பி போட முடியும் அப்படின்னா திருப்பி போடுங்க, இல்லை அப்படின்னா நார்மலாகவே கொத்து மாதிரி அப்படியே கொத்தி செஞ்சுருங்க. ஏன்னா நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன், திருப்ப முடியல. பட் ஒரு வழியாக திருப்பினேன். ஆனால் என்னாச்சுன்னா நல்லா திருப்ப முடியல. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நானும் ட்ரை பண்ணுறேன், அதனால் என்னால் திருப்ப முடியல. நீங்கள் வேணால் ரெண்டு தோசை கரண்டி இருந்தது அப்படின்னா அதில் பர்ஃபெக்டாக வச்சு திருப்பிக்கோங்க. பாதி தான் திருப்ப முடிஞ்சுது, மீதி அப்படியே இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா வறுவல் மாதிரி பண்ணிட்டேன். நல்லா அப்படியே கொத்தி விட்டுட்டு அதை அப்படியே பண்ணிட்டேன். ஸோ இது ஆம்லேட் மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களால் முடியும் அப்படின்னா திருப்பி போடுங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நார்மலாகவே கொத்து, நம்ம கொத்துலாம் சாப்பிடுவோம் இல்லையா, முட்டை கொத்து, அந்த மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது பர்ஃபெக்டாக தயிர் சாப்பாடு சூப்பராக இருக்கும். நான் வந்து லஞ்சுக்கு லெமன் ரைஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் இது சைட் டிஷ்ஷாக எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ லெமன் ரைஸுக்கு முட்டை நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுவீங்க. கமகமான லெமன் ரைஸு, அது கூட சூடாக முட்டை வறுவல், அடடா சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஏன் இன்னும் டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க? கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.